இந்த வீடியோ ஒரு அனிமேஷன் வீடியோ. இதில் தசமபாகத்தை குறித்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. இதில் ஈத்தன்றவர் கிறிஸ்தவத்தில் இருக்க குழப்பங்களோட இருக்கிற ஒரு நபராக காட்டியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஈத்தன் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரதர் மார்க், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இங்கே தான் எங்கேயோ வச்சேன், எங்கே வச்சேன்னு தெரியலையே.
என்ன பிரதர் தேடிட்டு இருக்கீங்க?
அதுவா பிரதர், சர்ச்சுக்கு கொடுக்கறதுக்காக தசமபாக காணிக்கை எடுத்து வச்சேன். அதுதான் எங்கே வச்சேன்னு தெரியல. இப்போ கிளம்பும்போது தேடி பார்த்தா கிடைக்க மாட்டேங்குது. சர்ச்சுக்கு வேற போகணும், டைம் ஆயிடுச்சு பிரதர்.
இப்ப தேடி கிடைக்கலன்னா என்ன பிரதர் பண்ணுவீங்க?
அப்படி கிடைக்கலன்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை பிரதர். ஜிபே பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பேடிஎம் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அக்கௌண்ட்டில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி இன்கேஸ் இது எதுவுமே ஒர்க் ஆகணும்னா கூட ஸ்வைப் மிஷின் வச்சுருக்காங்க பிரதர். ஸோ அதனால கார்டில் கூட நாங்கள் பே பண்ணிக்கலாம் பிரதர்.
சரிங்க பிரதர். தசமபாகம்னா என்ன பிரதர்?
தசமபாகம்னா பத்தில் ஒரு பங்கு, அதுதான் அதோட அர்த்தம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் மாதம் மாதம் எங்களோட சம்பளத்தில் இருந்து பத்தில் ஒரு பங்கை சபைக்கு கொடுத்துருவோம். தந்தாதான் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து எங்களுக்கு தான் கஷ்டம். நாங்கள் யாராவது தசமபாக காணிக்கை வந்து கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா எங்கள் பாஸ்டர் எங்களை திட்டுவார்.
ஓ, இதான் உங்க புரிதலா? உங்க புரிதல் படி தான் வேதாகமத்துல இருக்கா? வேதாகமம் நமக்கு அதுதான் சொல்லி தருதான்னு நாம தெளிவா ஆராய்ஞ்சு பார்க்கலாம் பிரதர். லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பது எடுத்துக்கோங்க பிரதர். தேசத்திலே நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. முப்பத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா, கோலின் கீழ்ப்பட்ட ஆடு மாடுகளிலே பத்தில் ஒரு பங்காகிறதெல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமானது. இதை படிக்கும்போது உங்களுக்கு என்ன பிரதர் புரியுது?
நம்ம வச்சிருக்கிற ஆடு மாடு, அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம செய்கிற வந்து விவசாயத்துல இருந்து வர்ற அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், இதை வந்து பத்தில் ஒரு பங்காக வந்து தசமபாகமாக வந்து கொடுக்க சொல்லியிருக்கு பிரதர்.
சரிங்க பிரதர். இதுல பாத்தீங்கன்னா முப்பதுல பாத்தீங்கன்னா தெளிவா போட்டிருக்கு, நிலத்தின் வித்திலும் தர சொல்லியிருக்கு. அதாவது அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் விளையிறது பாத்தீங்கன்னா அஹ் விளைச்சல்ல இருந்து கொடுக்கணும். நீங்க ஒரு மந்தை வச்சிருந்தீங்கன்னா அதை ஆடு மாடு அதுவும் தரலான்னு இருக்கு. இதுல எங்கேயுமே வந்து பணம் கொடுக்கலான்னு இருக்கா பிரதர்? உங்க பணமோ இல்ல உங்க வருமானத்துல இருந்து பத்துல ஒரு பங்கு தரணும்னு போட்டிருக்கா பிரதர்?
பணமாக கொடுக்கணும்னு எங்கேயும் சொல்லலை. பட் ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து வேலைக்கு தானே போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம பணத்துல இருந்து தானே கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஈத்தன், அந்த காலத்துல வேலை செஞ்சிருப்பாங்களா ஈத்தன்?
கண்டிப்பா வேலை செஞ்சிருப்பாங்க மார்க்.
என்னெல்லாம் வேலை செஞ்சிருப்பாங்க பிரதர்?
அரண்மனையில வேலை செஞ்சிருப்பாங்க, போர் தளபதிகளாகவும் போர் படையில இருந்திருப்பாங்க, போருக்கு தேவையான ஆயுதம் செய்யற இதுல வேலை செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா குயவர்கள் இருந்திருப்பாங்க. அப்புறமா இந்த துணிகள்லாம் வந்து நெய்து வித்திருப்பாங்க.
ஓகே, நம்மளால இந்த இந்த வேலைலாம் இருக்குன்னு நம்மளால இப்போ யூ- யூகிக்க முடியுது. இதுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான சம்பளம் வருமானம் இருந்திருக்கும் கண்டிப்பா. அதை நீங்க ஒ- ஒத்துக்கிறீங்களா?
ஆமா மார்க்.
ஓகே, இப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுடைய வருமானத்திலிருந்து பத்துல ஒரு பங்கு எடுத்து கொடுக்க சொல்லலை. நாம என்ன பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட், அதாவது விளைச்சல்னு தரணும், உன்னோட மந்தையில உள்ள ஆடு தரணும் சொல்லியிருக்க. ஸோ பணம் கொடுக்க சொல்லலை. நம்ம மேலும் சில வசனங்களை பார்ப்போம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தொன்னு நாலு எடுத்துக்கோங்க. ஆசாரியரும் லேவியரும் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை உற்சாகமாய் கைக்கொள்ளும்படி அவர்களுக்குரிய பாகத்தை கொடுக்க ஜனங்களுக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் கட்டளையிட்டான். அடுத்த வசனம் பார்ப்போம் பிரதர். லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியினால் அவனும் உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக. அப்பொழுது உன் கை செய்யும் வேலையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இங்க யாருக்கெல்லாம் கொடுக்க சொல்லிருக்கேன்னா, லேவியனும் ஆசாரியனும் நியாயப்பிரமாணத்தை உற்சாகமாய் கை கொள்ளும்படி ஆ- ஆலயத்துல அவங்க பலியிடுற வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு சொத்து இல்லை. இது ஒண்ணு. இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க, அது யாருன்னா, உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும். இவங்க எல்லாருக்கும் காமனா ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்குன்னு சொத்து எதுவும் இல்லை. இந்த சமுதாயத்துல உணவுக்கு கஷ்டப்படுறவங்க, அதாவது திக்கற்றவங்க, விதவைங்க, வாசல்ல பரதேசியம், இவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி தான் தசமபாகம் கொடுக்க சொல்லியிருக்கு. இந்த வசனத்துல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறோம், இந்த சமுதாயத்துல இருக்கிற இவங்களுக்கு அந்த ஃபுட்டு போய் சேரணுன்றதுக்காக தான் தசமபாகம் கொடுக்க சொல்லியிருக்கு பிரதர். நீங்க என்ன கேட்டீங்கன்னா, அப்போ பணமா தரலாம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்க.
ஓகே.
அப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் வசனம் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதுக்கான கேள்விக்கும் நம்ம விடை தெரிஞ்சுக்கலாம் பிரதர். உபாகமம் பதினாலு இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க பிரதர். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமா இருக்கிறதினால் வழி பிர பிரயாணத்தின் வெகு தூர வெகு தொலைவின் நிமித்தம் நீ அதை கொண்டு போக கூடாதிருக்குமானால் அதை பணமாக்கி பணமுடிப்பை உன் கையிலே பிடித்து கொண்டு உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலத்திற்கு போய் அங்கே உன் இஷ்டப்படி ஆடு மாடு திராட்சரசம் மதுபானம் முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நீயும் உன் குடும்பத்தாரும் உன் வாசலில் இருக்கிற லேவியனும் புசித்து சந்தோஷப்படுவீர்களாக. இந்த வசனத்துல நீங்க பார்க்கும்போது தெளிவா சொல்லியிருக்கு, ரொம்ப தூரமா இருக்கிற பட்சத்துல அப்பவும் கூட நீங்க காசா கொண்டு போய் கொடுக்க கூடாது. அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டையும் அந்த விளைச்சல்ல இருந்து இருக்கிறதையும் ஆடு மாடையும் வித்து பணமாக்கி அந்த பண முடிப்பை கொண்டு போய் நீங்க ஏ அந்த ஆலயத்துக்கு நீங்க வந்து எங்க போய் தரணுமோ அந்த இடத்துல போய் காசா கொடுக்க சொல்ல தெளிவா சொல்லியிருக்கு. அந்த பண முடிப்புல இருந்து திராட்சரசம் ஆடு மாடு மதுபானம் சகலத்தையும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கு. அதாவது அங்கேயும் போய் உங்களை காசு கொடுக்க சொல்லல. தெளிவா நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா காசு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஃபுட்டு தான் கொடுக்க சொல்லியிருக்கு. இப்போ இந்த வசனத்துல இருந்து நீங்க புரிஞ்சுருக்கீங்களா பிரதர்?
புரிஞ்சிடுது பிரதர். அதாவது நம்ம இனிமேல் வந்து தசமபாகம் கொடுக்கணும் அப்படின்னும் போது நியாய பழைய நியாயப்பிரமாணம் படி பார்த்தீங்கன்னா பணமா கொடுக்க சொல்லலை, பொருளா தான் கொடுக்க சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஆசாரியனுக்கு, அதுக்கப்புறமா வந்து பரதேசிகளுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு.
ஆமா, விதவைங்களுக்கும் லேவியனுக்கும் அடிஷனல்.
ஆமா பிரதர்.
ம். இது வரைக்கும் நம்ம பழைய ஏற்பாடுல உள்ள நியாயப்பிரமாணத்தின்படி தசமபாகம் என்னன்னு பார்த்தோம். இப்போ புதிய ஏற்பாடுல தசமபாகம் கொடுக்க சொல்லியிருக்காரு பிரதர்.
அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் புதிய ஏற்பாடுல தசமபாகம் கொடுக்கணும்னு சொல்லி எதுவும் இல்லை. நம்ம பழைய ஏற்பாடுல கொடுத்துருக்குன்றதுனால நம்ம இங்கேயும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நம்ம தசமபாகம் கொடுக்குறோம் பிரதர்.
சரிங்க பிரதர். அப்ப நீங்க பழைய ஏற்பாடுல கொடுக்க சொல்லியிருக்கு, அதனால இப்பவும் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா பிரதர்.
ஓகே. நாம பழைய ஏற்பாடுல தசமபாகம் லேவியனுக்கு கொடுக்க சொன்னாங்களே, அது ஏன் கொடுக்க சொன்னாங்களோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நம்ம படிச்சதுல இருந்து?
நம்ம டிஸ்கஸ் பண்ணதுல பார்த்தோம்னா ஆஹ் அவங்களுடைய பிரதான வேலையும் வந்து பார்த்தோம்னா பலி கொடுக்கறது தான். So அதனால அவங்களுக்கு வந்து சொத்துன்னு எதுவும் கிடையாது.
correct brother,
ஸோ அதனால அவங்களுக்காக வந்து அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ணுங்கிறதுக்காக நம்ம அவங்களுக்கு தசமபாகம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு பிரதர். அதான் நம்ம பார்த்தோம்.
சரியா சொன்னீங்க பிரதர். பிரதர் மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பது எடுத்துக்கோங்க பிரதர்.
எடுத்துக்கிட்டோம் பிரதர்.
இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அடுத்த வசனம், அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது, பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. நமக்காக இயேசு கிறிஸ்து பலியானதுமே தேவாலயத்தில் உள்ள திரைச்சீலையை மேலிருந்து கீழ் வரைக்கும் கிழிஞ்சதுனால இனிமே நமக்கும் அவருக்கும் நடுவுல எந்த திரையும் இல்லை. நாமளே அவரை டைரக்டா கனெக்ட் பண்ணலான்றதை இங்க நம்ம தெளிவா பாக்குறோம்.
சரிங்க பிரதர். இப்ப நீங்க பலி கொடுப்பீங்களா பிரதர்?
இல்ல பிரதர், நான் இப்ப பலி கொடுக்கறது இல்ல பிரதர். ஏன்னா ஆண்டவர் நமக்காக மரிச்சு மூணாவது நாள் உயிர் தெழுந்துட்டார். அதனால நான் பலி கொடுக்கறது இல்ல.
சரிங்க பிரதர், கரெக்டா சொன்னீங்க. பலி கொடுக்காத இடத்துல பலி செலுத்துறதுக்கு ஒரு ஆள் தேவையா பிரதர்?
தேவையில்லை பிரதர்.
பலியும் தேவையில்லை, பலி செலுத்துறவங்க தேவையில்லை. இன்னமும் நான் த- தசமபாகத்தை லேவியனுக்கு கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா, நமக்காக இயேசு கிறிஸ்து பலியானதை நீங்க மகிமைப்படுத்துறீங்களா மட்டுப்படுத்துறீங்களா பிரதர்?
மட்டும்தான் பிரதர். அப்படின்னா இனிமேல் நம்ம தசமபாக காணிக்கை கொடுக்க வேணாம் தானே பிரதர்?
அப்படி இல்லை பிரதர். மத்தேயு ஐந்து பதினேழு எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிட்டேன் பிரதர்.
நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். இந்த வசனத்துல நம்ம தெளிவா என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அவர் நியாயப்பிரமாணத்தை அழிக்க வரல, நிறைவேற்றுறதுக்கே வந்தேன்னு சொல்றாரு. அவரே சொல்றாரு, நிறைவேற்றதான் வரேன்னு சொல்லிட்டு. எப்ப அவர் நமக்காக மரிச்சு உயிர் தெழுந்தாரோ அப்பவே அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிட்டாரு. அது நமக்கு இங்க தெளிவா புரியுது. சரிங்க பிரதர், நம்ம பழைய ஏற்பாட்டுல லேவியனை தவிர வேற யாருக்கெல்லாம் பிரதர் தசமபாகம் கொடுக்கலாம் சொன்னாங்க?
பழைய ஏற்பாட்டுல பார்த்தோம் அப்படின்னா வந்து திக்கற்றவர்கள், பரதேசிகள், அதுக்கப்புறமா விதவைகள், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி.
ஓகே, இவங்கெல்லாம் அந்த காலத்துல மட்டும் தான் இருந்தாங்களா, இப்ப இல்லையா?
இப்பவும் இருக்கிறாங்க பிரதர்.
அப்ப நம்ம இப்பவும் அவங்களுக்கு கொடுக்கணும் தானே பிரதர்?
ஆமா பிரதர்.
அவங்களுக்கு எப்படி கொடுக்கலான்றத இந்த வசனத்துல நம்ம தெளிவா பார்க்கலாம் பிரதர். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா, நீங்க கொடுக்கறத விசனமாயும் அல்ல, வருத்தப்பட்டு கொடுக்க கூடாது, கட்டாயமாயும் அல்ல, கட்டாயப்படுத்தி கொடுக்க கூடாது. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்க பாஸ்டர் என்ன சொல்லிடுவாரோன்ற பயத்திலேயோ வருத்தப்பட்டோ, உங்க சபை உங்களை என்ன சொல்லிடுமோ, குறை சொல்லிடுமோ, இந்த மாதிரி நீங்க பயந்து வருத்தப்பட்டு கொடுக்க கூடாதுன்னு தெளிவா சொல்றாரு. எப்படி தரணும்னா, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ, செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அதை நீங்க தாராளமா செய்யலாம். கணக்கு போட்டு கொடுக்காதீங்க. மனசுல உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அன்பின் அடிப்படையில செய்யுங்க.
மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா, இதற்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பது. அன்பின் அடிப்படையில கொடுங்க, வருத்தப்பட்டோ கட்டாயப்படுத்தியோ கொடுக்காதீங்க. அதைத்தான் இந்த வசனத்துல நம்ம தெளிவா பாக்குறோம் பிரதர்.
புரிஞ்சுது.
பொதுவா இந்த சபைக்கு போறவங்க மத்தியில என்ன ஒரு எண்ணம் இருக்குன்னா, பாஸ்டருக்கு கொடுக்கறதையோ சபைக்கு கொடுக்கறதையோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என்ன இவங்களுக்காக கொடுக்குறேன், ஆண்டவருக்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா யாருக்கு கொடுத்தா ஆண்டவருக்கு கொடுக்கறதா அர்த்தம்னு நாம இந்த வசனங்களை பார்ப்போம். மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு, பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியராயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரமில்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசி உள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்பார். இந்த வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா, திக்கற்றவங்க, பரதேசிங்க, விதவைங்க ஆண்டவர் சித்தத்தின்படி ஊழியம் செய்யறாங்க. நிறைய பேர் அவங்களோட ஆஹ் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு ஊழியம் பண்றதுக்குன்னு ஆண்டவர் சித்தத்தோட வந்து வாஞ்சையா ஊழியம் செய்யறவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியம் பண்றாங்க. அவங்கள நீங்க தேடி கண்டுபிடிச்சு அவங்கள அவங்களோட தேவைகளை நீங்க சந்திக்கலாம். இப்படி நீங்க செய்யற பட்சத்துலதான் நீங்க ஆண்டவருக்கே கொடுத்துதான் நீங்க சொல்லலாமே தவிர்த்து, வெறுமனே சபைக்கோ பாஸ்டர்களுக்கோ கொடுத்துட்டு நான் இவங்களுக்காக கொடுக்குறேன், ஆண்டவருக்கு கொடுக்குறேன், நீங்க இனிமே இந்த மாதிரி சொல்றது சரியில்லை பிரதர். இது வரைக்கும் நாம வேதாகமத்தின் அடிப்படையில தசமபாகம்னா என்ன, என்னவா கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், அதை எப்படி கொடுக்கணும்ன்றதை நம்ம தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் பிரதர்.
ஆமா பிரதர்.
உங்களுக்கு புரிஞ்சது ரொம்ப சந்தோஷம் பிரதர். அந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்களும் இதை பார்த்து தெளிவுல வருவாங்கன்னு நம்ம நம்பலாம் பிரதர். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு ஆன்சர் பண்றோம். நன்றி,